தமிழ்ல
தமிழ்ல சொல்றேன்.
நீங்க பேசுறீங்களா? நீங்க பேச முன்னாடி நீங்க முன்னாடி வந்துருங்க.
ஆமா ஆமா, ஸ்ரீனிவாஸ் பெருமாள் சார் பேசுவாங்க. சரி, சென்ட்ரல்
முன்னாடி வந்துருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. போங்க சார்.
வாங்க
போங்க.
வாமா. எஸ்,
சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரையில் ஆலனில் ஆண்டு விழாவை கொண்டாடுறோம். ஆலனுடைய ஆனுவல் டே சோபான் இன்னைக்கு கொண்டாடப்பட்டு வருது. அதில் எங்களுடைய மாணவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஆலன்லேருந்து டாப் காலேஜஸான ஐஐடி ப்ளஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு லாஸ்ட் இயர் 28 பேர் நாங்கள் அனுப்பியிருக்கோம். அதில் இன்னைக்கு எங்களால் 8 பேர் கொண்டு வர முடிஞ்சது. அவங்களுக்கான ஃபெலிசிட்டேஷன் நடந்திருக்கு இன்னைக்கு. அண்ட் ஐபிஎஸ் சிவகுமார் சார் வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெலிசிட்டேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் மதுரையோட மக்களுக்கு. இந்த ஒரு விழாவை நடத்துறதுனால இந்த வருஷம் மதுரையிலிருந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு அனுப்ப முடியுமோ அது ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டர் வரும். Plus engineering colleges, top prestigious engineering காலேஜஸாக இருக்கிற ஐஐடிக்கு அனுப்புறது இது பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டராக இருக்கும். இவங்களை மட்டும் இல்லாமல் மதுரையில் இருக்கிற 20 ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ஃபெலிசிட்டேட் பண்ணுறோம்.
130 ஸ்டூடெண்ட் ஃபெலிசிட்டேட் பண்ணோம்.
டோட்டலாக 130 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க 20 ஸ்கூல்ஸ்ல இருந்து. ஃபார் தெம் ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டராக இது அமையும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு இந்த என்டையர் ஃபங்க்ஷன்ல பார்க்கணும்னா 1507 parents and students participate பண்ணிட்டு, அதுக்கப்புறம் என்னோட மதுரை சென்டருக்கு 180 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கா. லாஸ்ட் ஏப்ரல் டு அக்டோபர் அவங்க டாப் பர்ஃபார்மன்ஸ், அவங்க எல்லாம் இப்போ சில்வர் மெடல் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அது என்னோட இன்டர்னல் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டூடெண்ட் 130 தமிழ்நாடு, மதுரை தமிழ்நாடு டாப்பர்ஸ் 20 ஸ்கூல். அதுக்கப்புறம் 180 ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம Madurai central students under the leadership of Srinivas Perumal sir இது பண்றேன். அவங்க அகாடமிஷனுக்கு இதுக்கு மேல ஒண்ணுமே ஃபீலிங் இருக்கக்கூடாது. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட கர்வம் தான். அது பார்த்தேன், அதுதான் சொல்ல உங்களுக்கு. என்னோட டீம் கோயம்புத்தூர் டீம் பின்னால் இருக்கா. நான் ஒரே ஒரு ஆளுக்கு முன்னால் இருப்பார் சந்தோஷ் சிங், என்னோட தமிழ்நாடு திங் எதனா இவங்க லீடர்ஷிப்பில் தான் எல்லா தமிழ்நாடு சென்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. கோயம்புத்தூர், சேலம், சென்னை, மதுரை. அடுத்த வருஷம் இவங்க உங்களுக்கு புது நியூஸ் கொடுக்குவேன். அது என்னன்னா தாஞ்சூர் அண்ட் திருச்சி இவங்க தான் ஆப்ரேட் பண்ணுவோம் இனாகிரேட். ஸோ உங்கள் முன்னால் இந்த எல்லா டீம் இங்கே இருக்கா. நாதல்ல மோகன் கிருஷ்ணா என்னோட Madurai head, Coimbatore head, along side என்னோட மதுரை ஹெட். இந்த சென்டர் ஹெட்ஸ் நான் எதுக்கான நான் இந்த பேசுவேன், அவங்க லீடர்ஷிப்பில் தான் எல்லா டீம் ஒர்க் பண்ணுவாங்க. 4 கேம்பஸஸ் எனக்கு கோயம்புத்தூர்ல இருக்காரு. ஒரே ஒரு கேம்பஸ் எனக்கு மதுரையில் இருக்கு. ரெண்டு லீடர்ஸ் உங்க இன்னைக்கு ப்ரோக்ராம்ல இதுதான் மெயின் ஸ்டார் along
எந்தெந்த மாவட்டம் நீங்க கலந்துக்கிட்டாங்க?
இன்னைக்கு மதுரை சேர்ந்த மக்கள், விருதுநகர் சேர்ந்த மக்கள் கலந்துக்கிட்டாங்க. மதுரை மற்றும் விருதுநகர் பள்ளிகளில் மாணவர்கள் எங்களுடைய மதுரை மாவட்டத்திலிருந்தும் விருதுநகர் மாவட்டத்திலிருந்தும் கலந்து. சரி, நாங்கள் மதுரையில் இருக்கிற அனைத்து ஸ்கூலில் இருக்கிற மக்களையும் மாணவ மாணவர்களையும் அடுத்த வருடம் கண்டிப்பாக அழைத்து, இந்த வருடமும் எல்லா ஸ்கூல்லையும் அழைப்பு கொடுத்துருக்கோம். எக்ஸாம்ஸ் நடக்கிறதுனால பல ஸ்கூல்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸால் வர முடியல. அடுத்த வருஷமும் இதே மாதிரி மதுரையில் இருக்கிற 35-40 சிபிஎஸ்இ பள்ளிகள் மற்றும் ஸ்டேட் போர்டு பள்ளிகளையும் அழைப்பு விடுக்கும்.
இது எத்தனை அவசரம்?
மதுரையில் ஆண்டு விழா நடக்கிறது இதுவே முதல் முறை. போன வருஷம் தான் மதுரையில் ஆலன் சென்டர் லான்ச் பண்ணோம். 1 இயர் அகாடமிக்கலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதற்கான ஆண்டு விழா தான் இன்னைக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையும் சிஇஓ கிட்ட ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கணும் சார். அடுத்த வருஷம் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையும் சிஇஓ கிட்ட ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு இதில் நம்ம கலந்துக்க வச்சோம். கவர்மெண்ட் கூட சேர்ந்து நாங்கள் பல ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூல் டாப்பர்ஸையும் சேர்த்து அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருக்கிற டீச்சர்ஸையும் சேர்த்து ட்ரைனிங் பண்ணிட்டு தான் இருக்கோம். அடுத்த வருஷம் சிஇஓ கிட்ட ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு we will conduct the government school students programs also.
பெரிய அச்சீவர்
Sorry sir.
Participate பண்ணிருக்காங்க.
ஆமாம்
பெரிய அச்சீவர் டாப் 3.
சார், எங்ககிட்ட இன்னைக்கு நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பரிசு வாங்கியிருக்காங்க. அதில் டாப் மோஸ்ட் நான் சொல்லணும்னா லாஸ்ட் இயர் எங்களோட ஆலன் கோயம்புத்தூர்லேருந்து போயிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஐஐடி போயிருக்கிற students, government medical college students போயிருக்கிறவங்க top achievers of today. அது போக நாங்கள் ஆலனில் கண்டக்ட் பண்ணுற டெஸ்ட்டில் வச்சும் டாப் அச்சீவர்ஸை கொண்டு வரோம். இன்னைக்கு நீங்கள் கேட்ட கொஸ்டின் கேட்டாங்க.
சார், ஆளின்
சாரி சார்,
ஆளின் டீம் வந்து உங்களுக்கு
எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் யார் ஆலனில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான JEE, NEET coaching and olympiad coaching பண்ணுறோம் சார். ரெண்டு ஸ்கூல் மதுரையில் கொலாபரேட் பண்ணி அவங்களுக்கு ஸ்கூல்லையே போய் ஆலன் டீச் பண்ணி ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். என் பேர் சீனிவாசன்.
ஸ்ரீனிவாஸ் பெருமல்.
இந்த 6 பேர் அச்சீவர்.
இந்த 6 பேர்னால தான் இன்னைக்கு வர முடிஞ்சது. Achievers from Allen Coimbatore.